ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமைக்கான பாதுகா சகஸ்ர கோலம் தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமைக்கான பாதுகா சகஸ்ர கோலம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் பார்க்கலைன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே பூஜை அண்ட் வஜ்ரவேலுடைய மகிமை, அப்புறம் நிறைய நியூ பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் பற்றி ஒரு விலாக் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலைன்னா அந்த வீடியோவையும் செக் பண்ணுங்கள். ஸோ வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்கள். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நவக்கிரக கோலங்கள், அதுக்கப்புறம் விஷ்ணு சஹஸ்ரநாம கோலம், அதற்கான ஸ்லோகம் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே பூஜை அறை கோலங்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணி பாருங்கள். இப்போது திங்கட்கிழமைக்கான பாதுகா சஹஸ்ர கோலம் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமைக்கான கோலம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் பார்க்கலைன்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஸோ அப்கமிங் வீடியோஸில் நம்ம அடுத்தடுத்த டேஸ்க்கான கோலம் எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதெல்லாமே நான் ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி வைக்கிறேன். ஸோ நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போனாலே எல்லா கிழமைகளுக்குமான கோலமும் இருக்கும். ஸோ அதில் செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்ட்ரடக்ஷன் வீடியோலேயே பார்த்துட்டோம், திருமாலனுடைய பாதம் அப்படிங்கிறது எவ்வளவு புனிதமானது அப்படிங்கிறது நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி பூஜை அறையில் அரிசி மாவால் போட்டு அதற்கான அந்த ஸ்லோகம் சொல்லும் பொழுது அது வந்து நமக்கு எவ்வளவு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத பற்றி நம்ம முதல் வீடியோலேயே பார்த்துருக்கோம். ஸோ அவ்வளவு விசேஷமானது இந்த மாதிரி பெருமாளுடைய அந்த பாதத்தை வந்து நம்ம போட்டு வழிபாடுகள் செய்கிறது. ஃபுல்லாகவே அந்த பாதுகா சகஸ்ரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதுகையை பற்றின ஒரு ஸ்லோகங்கள் தான் ஃபுல்லாகவே இருக்கும். இந்த திங்கட்கிழமைக்கான கோலத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா த்விஷ சதுஷ்க பந்தம் அப்படிங்கிற பேரும் உண்டு. இந்த கோலம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். நடுவில் ரெண்டு பாதம் போட்டுட்டு அதை சுற்றி ஒரு ஸ்கொயர் போடணும். அதுக்கப்புறம் கிராஸாக ஒரு ஸ்கொயர் போட்டு எட்டு லைன்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி ஒரு சர்க்கிள் போடணும். அந்த பாதத்தில் வந்து மஞ்சள் குங்குமமோ அல்லது சந்தன குங்குமமோ கண்டிப்பாக இடணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள் துவறதெல்லாம் நம்மளோட விருப்பம் தான். ஸோ நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் பாதத்துக்கு கண்டிப்பாக சந்தன குங்குமம் வைக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஸ்லோகம் வந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திங்கட்கிழமைக்கான அந்த ஸ்லோகம் பார்க்கலாம். பரதாரா திதாம் தாராம் வந்தே ராகவ பாதுகாம் பவதா பாதி தாந்தானாம் வந்தியாம் ராஜீவ மேதுராம். இப்போ ஸ்லோகத்தோட பொருள் பார்க்கலாம். பரதனால் ஆராதிக்கப்பெற்றது, சம்சார தாபத்தினாலும் மனோவியாதிகளாலும் வாடினவர்களுக்கு சேவிக்கத்தக்கது, அர்ச்சனை செய்த தாமரை பூக்களால் சூழப்பெற்றது, இத்தகைய ஸ்ரீராம பாதுகையை வணங்குகின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துடைய பொருள். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமைக்கான கோலம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் செக் பண்ணலைன்னா லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். டியூஸ்டே பூஜா வீடியோவும் நான் வந்து நேற்றுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் எல்லோரும் செக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.